வணக்கம், இது Ratnam kitchen entertainment. நான் உங்கள் கரண். ஒரு அருமையான ஆட்டிறைச்சி பிரியாணி வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சட்டி வந்து மிதமான சூட்டில் நான் பெரிய கரண்டியாக ரெண்டு கரண்டி மல்லி, அரை அரைக்கரண்டி பெருஞ்சீரகம், அரைக்கரண்டி நச்சீரகம், அஞ்சு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை. அப்படி லேசாக கிளறுவோம். கிளறி போட்டு கொஞ்சம் இப்படி கலர் மாறி வரைக்கும் வந்து ஒரு அரைக்கரண்டி மிளகு, அப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன கரண்டியாக ஒரு நாலு கரண்டி அந்த அரை குறையாக இடித்த மிளகாய். அப்போ எல்லாத்தையும் போட்டு வடிவாக கிளறி போட்டு அதை எடுத்து வச்சுருவோம். இப்போ வந்து ஓரளவு எண்ணெய் விட்டுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அதுக்குள்ள வந்து ஒரு மூன்று பிரியாணியில் ஒரு துண்டு கருவாப்பட்டை அதை போட்டுட்டு இப்போ வந்து ஒரு மூன்று வெங்காயம் வெட்டி போட்டிருக்கிறேன். அதோட வந்து ஒரு துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சு பூண்டு அதையும் போட்டு வடிவாக கிளறுவோம். கிளறி போட்டு இப்போ வந்து நான் வந்து பெரிய கரண்டியால் ஒரு கரண்டி உப்பு போட்டிருக்கிறேன். அது வந்து கல் உப்புன்றதுனால வந்து பார்த்து போடணும். அதோட வந்து இப்போ பார்த்திங்கன்னா சொன்னால் கருவேப்பிலை தாராளமாக கொஞ்சம் கூட கருவேப்பிலை போட்டுட்டு வடிவாக கிளறுவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா சொன்னால் ரெண்டு தக்காளி சின்ன சின்ன வெட்டிட்டு அதையும் போட்டிருக்கிறேன். போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் மூடி விட்டுட்டு இப்போ வந்து புதினா புதினா வந்து ஒரு கையளவு புதினா வந்து வடிவாக கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு சின்ன வெட்டி போட்டு போட்டிருக்கிறேன். அதையும் போட்டுட்டு இப்போ வந்து ஒரு ஒன்றரை கிலோ மட்டன் ஆட்டிறைச்சி, அது வந்து எலும்பு கொஞ்சம் கூட, அது என்ன சொன்னால் அந்த எலும்பு கூட போடைக்குள்ள வந்து இந்த டேஸ்ட்டு நல்லா இருக்கும். அதனால தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விடுவோம். அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போ வந்து திறந்து போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு பாருங்க, இதுதான் அந்த இடியெல்லாம் இடிச்சேன்னா இந்த பிரியாணி மசாலா அதையும் போட்டு கிளறுவோம். கிளறி போட்டு இப்போ வந்து மல்லி மல்லியையும் ஒரு கைப்பிடி சின்ன சின்ன வெட்டி போட்டுருக்கிறேன். ஒன்றரை கிலோ ஆட்டிறைச்சிக்கு வந்து ஒரு கிலோ பாஸ்மதி அரை மணி நேரம் ஊற விட்டு வச்சுருக்கேன். இதோட வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு வடிவாக கிளறி போட்டு பார்த்திங்கன்னு சொன்னால் நல்லா கொதிக்க விட்டோணும். ஒரு மிதமான சூட்டில் தான் நான் விட்டுருக்கிறேன். பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதித்து வந்த பிறகு இப்போ வந்து ஓரளவு தேவையான அளவு வந்து ஒரு கப் தயிர் அதையும் போட்டுட்டு, இது வந்து சின்னதாக இருக்கிறதுனால நான் ரெண்டு போடுறேன். அதையும் போட்டு வடிவாக கிளறுவோம். கிளறி போட்டு பார்த்திங்கன்னு சொன்னால் மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விடுவோம். மொத்தத்தில் வந்து இறைச்சி வந்து இருபது நிமிஷம் வேக வச்சது பிறகு தான் அரிசி போட போகிறேன். அரிசி அரை மணி நேரம் ஊற வச்சு வடிவாக கழுவி வச்சுருக்கேன். சுத்தம் பண்ணி ஒரு கிலோ அரிசி உப்பு பார்த்துட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போட்டிருக்கேன். மறுபடியும் ஒரு அரை கரண்டி போட்டிருக்கிறேன்.
என்ன சொன்னால் ஒன்றரை கிலோ ஆட்டிறைச்சி இருந்ததுனால ஒரு ரெண்டு நிமிஷம் மூடிட்டு எடுத்து போட்டு இந்த பாருங்க, இந்த மாதிரி இறைச்சி வெந்திருக்கான்னு பார்ப்போம். ஒரு முக்கால்வாசி வெந்தால் அப்புறம் அரிசியை போட கணக்காக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா இருக்குது. இப்போ க கரெக்டாக இருக்கிறதுனால வந்து நான் அரிசியை போடுறேன். அரிசியை போட்டுட்டு அது கிளற தேவையில்லை, மேலேயே அப்படியே மூடி விடுவோம். கீழே இறைச்சி வேகும், மேலே வந்து அந்த அளவு வந்து இறைச்சி வந்து இந்த சோறு வந்து அரிசி வந்து மேலே தண்ணி பட்டும் படாமல் இருக்கணும், அவ்வளவுதான். நிறைய விட தேவையில்லை, இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ மிதமான சூட்டில் மூடி விடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கொதிச்சு வருது. மறுபடியும் சமப்படுத்திட்டு இந்த மாதிரி பிறகு வந்து நல்லா லோ ஃப்ளேமில், அதாவது நல்லா குறைச்சி விட்டு நான் பதினஞ்சு நிமிஷம் மூடி விட்டேன். நான் இந்த மாதிரி வந்திருக்கு பாருங்க. அப்படியே உடையாமல், அரிசி உடையாமல், ஒன்றும் கீழே அடிப்பிடிக்காமல் அப்படியே இருக்குது. இந்த மாதிரி இருக்கும். நான் இப்போ வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் மேலே லேசாக கொஞ்சம் தண்ணி தெளித்து போட்டு இன்னும் கொஞ்சம் மேலே சோறு அரிசி வேக வேண்டி இருக்குது. அதனால் வந்து லேசாக தண்ணி தெளித்து போட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விட போகிறேன். அஞ்சு நிமிஷம் மூடி மூடி விடணும். அதுக்கு முன்னே வந்து நான் வந்து கொஞ்சம் மல்லியில் வந்து மேலே தூவுறேன். இந்த மாதிரி மல்லியில் தூவி போட்டு இப்போ மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விடுவோம். இந்த மாதிரி மூடி விட்டால் இப்போ பார்த்திங்கன்னா சொன்னால் அருமையாக வந்துருச்சு. எல்லாம் நல்லா வெந்து பாருங்க, சோறு உடையாமல் அப்படியே இருக்குது. அப்படியே கிளற வேண்டியது தான். அப்படியே பிரட்டி வடிவாக எல்லாத்தையும் கிளறி எடுத்துடலாம். நான் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து இப்போ பாருங்க, இறைச்சி நல்லா பூ மாதிரி வெந்திருக்கு, அருமையாக இருக்குது. இப்போ வந்து பெரிய ஒரு பேசனில் வந்து கொட்ட போகிறேன். இந்த மாதிரி பாருங்க, அப்படியே நல்லா பதமாக வந்திருக்கு பாருங்க. வந்து இறைச்சி எப்படி இருக்குன்னு அடிப்பிடிக்கல, அப்படியே இருக்குது. இப்போ இதை வந்து எல்லாம் சேர்கிற மாதிரி கிளறி விடுவோம். ஏன்னா கீழ்ப்பக்கம் இறைச்சி கொஞ்சம் கூட இருந்ததுனால இப்போ வடிவாக வந்து அப்படியே பிரட்டி கிளறி விடலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அருமையாக இருக்குது பாருங்க. சோறு வந்து ஒன்றும் உடையா உடையாமல் அப்படியே இருக்குது. இறைச்சி வந்து கொஞ்சம் தாராளமாக இருக்குது. ஒரு கிலோ அரிசிக்கு வந்து ஒன்றரை கிலோ இறைச்சி போட்டிருக்கிறேன். அருமையாக வந்திருக்கு. உங்களுக்கு பிடிக்குமானுங்க, பிடிச்சா சந்தோஷம். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.